புதுச்சேரியில் அரசு ஊழியர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூன்றாயிரம் பொங்கல் பரிசு அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சரத்குமார். சரத், விவரங்களை வழங்கலாம்.
புதுச்சேரியில் அரசு ஊழியர் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் மூவாயிரம் பொங்கல் பரிசு தொகை வழங்க ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த தொகை பயனாளிகள் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என நிதி செயலர் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரூபாய் மூவாயிரம் ரொக்க பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரியிலும் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மதிப்புள்ள பொங்கல் தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்பட்டு வந்தாலும் பொங்கல் பரிசு தொகை குறித்து இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்தது. இதையடுத்து தமிழகத்தை போல புதுச்சேரியிலும் பொங்கல் பரிசு தொகை வழங்க வேண்டும் என பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தன. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகை வழங்குவது தொடர்பாக கோப்பு தயாரித்து முதலமைச்சர் ரங்கசாமி நிதித்துறைக்கு அனுப்பினார். இதற்காக போதிய நிதி தேவைப்படுவதால் மத்திய அரசிடம் இருந்து கூடுதல் நிதி பெறவும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தார். இதனிடையே பொங்கல் பரிசு தொகை தொடர்பாக ஆலோசனை நடத்த முதலமைச்சர் ரங்கசாமி நேற்று துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநர் பேச்சுவார்த்தை நடத்தினார். தலைமைச் செயலர் தொடர் விடுப்பில் இருந்தாலும் இந்த கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் பங்கேற்கிறார் பங்கேற்றார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொங்கல் பரிசு தொகையாக எவ்வளவு வழங்குவது என்பது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவைக்கு வந்த முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகள் தனிப்பட்ட ஆலோசனை தனிப்பட்ட முறையில் ஆலோசனை நடத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் தவிர அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் ரூபாய் மூவாயிரம் பொங்கல் பரிசு தொகை வழங்கும் ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த தொகை பயனாளிகள் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் நிதிச் செயலர் கிருஷ்ணா மோகனா அறிவித்துள்ளார். இதன் மூலம் நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கணக்கில் நேரடியாக தொகை வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்படும். இதன் மூலம் சுமார் நூத்தி நாலு கோடி ரூபாய் அரசுக்கு செலவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சரத்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.